அந்த ஒரே ஒரு நிகிற கேரக்டரில் நீங்கள் மோசஸை பார்க்கலாம், ஜீசஸை பார்க்கலாம், தைரியம் சொல்லி அழைச்சிட்டு போகிற முகமது நபியை பார்க்கலாம். ஆடு மாடு மேய்ச்சதில் எங்கே கண்ணனை விட்டுட்டோங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண் தெரிஞ்சே தெரியாமல் அமைஞ்சு போச்சு. எனக்கே யோசனை, இதுவும் கடவுள் செஞ்சது தானே, இறை வணக்கம் பண்ணுறாங்களேன்னு நினைக்கலாம். வேற யாரை நம்புறது? வேற யார் வழியே கிடையாது. இறைவனை தவிர வேற யாரையுமே நம்ப முடியாது.
aadujeevitham எப்படி சார் இருந்துச்சு?
ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. இப்போ சமீப காலத்தில் பார்த்த படத்தில் ரொம்ப மெய் சிலுத்து போன படத்தில் அது ஒன்று. ஒருத்தர் 90, 80, 90ல் சகஜமாக இந்தியாவில் நடந்தது. அரப் கண்ட்ரிஸ் போகிறவங்க நிறைய பேர் காணா போயிடுவாங்க. நிறைய பேர் போன இடம் தெரியலன்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் மட்டும் வருத்தப்பட்டுட்ருக்கோம். அது சம்மந்தமாக கேரளாலேருந்து ஒருத்தர் போயிருக்கார் நஜீப்னு. அவர் பட்ட கஷ்டம் எப்படி அங்கேருந்து தப்பிச்சு வந்தோம், அவர் சந்தித்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஒரு புக்காக எழுதினார். அந்த புக்கை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. சாமானியப்பட்ட உழைப்பு கிடையாது. பிருத்திவிராஜ் பிரம்மாண்டமாக உழைச்சிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி, அந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கவங்க எல்லாருமே பிருத்திவிராஜ் மாதிரி உழைச்சிருக்கணும். அப்போ தான் இந்த ரிசல்ட்டை திரையில் காட்ட முடியும். ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. கேரக்டர்ஸ்ன்னு பார்க்கும்போது கேரக்டர்னால் பிருத்திவிராஜ், அவரோட வந்த பையன், அவரோட லவ் ஒய்ஃபு இந்தியாவில், அப்படியெல்லாம் பார்க்கவே முடியாது. ஒன்று சைத்தான்களை பார்க்குறோம், ஒன்று தேவதூதர்களை பார்க்குறோம். அந்த படத்தில் வர்றவங்க எல்லாரும். இல்லைன்னா அடிமையை பார்க்குறோம். அடிமைகள், சைத்தான், தேவதூதர்னா படம் முழுக்க. அந்த படம் முழுக்க இருக்க கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் அப்படி தான் பார்க்க முடியுது. இங்கே ஜாதி கொடுமை வந்து ரொம்ப கர்ண கொடூரமானது. இன வேறுபாடு வந்து ரொம்ப மோசமானது. கருப்பருக்கும் வெள்ளை இருக்கும். அதுலேயும் எவ்வளவோ பேர், எத்தனையோ குடும்பங்கள் எவ்வளோ சொல்ல வேணா துயரத்தை அனுபவிச்சிருக்காங்க. அதில் எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்கிறது அடிமை தான். அடக்கி ஆள்பவன் அடிமை. அது உச்சக்கட்டத்துக்கு போகும்போது எவ்வளோ பெயினானது அது. வழி தெரியாமல், அந்த அடக்குமுறைகள்லேருந்து வெளியே வர தெரியாமல் அதை சகிச்சுக்கிட்டு, ஆனால் உள்ளார் இருக்க சோல் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக எந்த ரிஸ்க்கையும் எடுக்கிறதுக்கு போகும்போது கூட பழக்கம் நடத்த தைரியமாக சொல்லிட்டு போக முடியாமல் அதையும் மனசு, பலவீனமான மனசு, அந்த இடத்தையும் பார்த்துட்டு திருப்பி அந்த ஆட்டெல்லாம் பார்த்துட்டு அவன் திரும்பி போகிறதெல்லாம் ரொம்ப மெய் சிலுக்க வச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப ஸ்லோ.
ரெண்டாவது, அடிக்கடி ஆறை காட்டியிருக்காங்க. இங்கே குதிச்சே நீ விளாடலாம், ஆறு நீ உட்காந்துருந்தாலும் தூங்கினாலும் ஓடிக்கிட்டே இருக்கு, அங்கே ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் செத்துருவ அப்படிங்கிறத காட்டணும். இந்தியா என்ன, அந்த நாடு என்னான்னு காட்டணும். இந்தியாவில் இருக்க அவங்க ஒய்ஃபும் பிரிஞ்சு போய் பாலைவனத்தில் இருக்கிற புருஷனும் ரெண்டையும் கம்பேர் பண்ணுறதுக்காக அடிக்கடி இந்தியா சைடு வந்து பிருத்திவிராஜ் நினச்சி பார்க்குற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் வந்து பிருத்திவிராஜே வந்து ஒரு மகா மனிதன் தான். அதில் ஒரு கேரக்டர் நீக்ரோன்னு, அந்த கேரக்டர்லாம் வந்து மற்ற ஆர்டிஸ்ட்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த கேரக்டர்கிட்ட, அந்த நீக்ரோவாக போட்ட கேரக்டர்கிட்ட எல்லாத்தையுமே பார்த்தோம். பொதுவாக வந்து இறை தூதர்கள்லாம் பாலைவனமும் பாலைவனம் சார்ந்த பிரதேசத்திலே பிறந்தாங்க. அது வந்து மோசஸாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், முகமது நபியாக இருக்கட்டும், அவன் எல்லாருமே அந்த பாலைவனத்து. இந்திய அவதாரங்கள்லாம் வந்து ஆற்றுக்கரை ஓரத்திலே பிறந்தாங்க. அந்த ஒரே ஒரு நிகிர கேரக்டரில் நீங்கள் மோசஸை பார்க்கலாம், ஜீசஸை பார்க்கலாம், தைரியம் சொல்லி அழைச்சிட்டு போகிற முகமது நபியை பார்க்கலாம். ஆடு மாடு மேய்ச்சதில் எங்கே கண்ணனை விட்டுட்டோங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண் தெரிஞ்சே தெரியாமல் அமைஞ்சு போச்சு. ஏதோ ஒரு பெரிய விஷயங்கள் செய்யும்போது பிரபஞ்சம் சேர்ந்துக்கும், அதோட சுற்றி இருக்கிறது எல்லாம் சேர்ந்து அது பிரம்மாண்டமாக்கிடும் அப்படின்வாங்க. அது மாதிரி அந்த கண்ணனா அந்த நீக்ரோ மாறும்போது ஒரு சின்ன நீர் தேக்கத்தில் தான் மாறுவான். அது மட்டும் இல்லை, அந்த தண்ணி எப்படி சாப்பிடணும், தண்ணி சத்து நீர் சத்து உடம்புல போய் சுத்தமாக தண்ணியெல்லாம் டபக்குன்னு குடித்தா செத்து போயிடுவாங்க. தொண்டை அடைச்சி சொட்டு சொட்டாக விடுவார். சொட்டு சொட்டாக விட்டுட்டு ஒரே ஒரு கொக்கோ கோலா பாட்டிலை காட்டியிருப்பாங்க. கொக்கோ கோலா பாட்டில் வந்துருச்சுன்னா பக்கத்தில் ரோடு இருக்குன்னு அர்த்தம். அந்த பாலைவனம் அடர்ந்த பாலைவனம், கடுமையான பாலைவனம். அதில் வந்து கொக்கோ கோலா பாட்டிலை பார்த்தோன்னே ரோடு வந்துருச்சு. அந்த கொக்கோ கோலா பாட்டிலை வச்சுக்கிட்டு கிருஷ்ணன் மாயக்கண்ணன் என்ன பண்ணுவானோ அதில் சத்தத்தை எழுப்பிட்டு உட்காந்துருப்பார். அதே மாதிரி அவன் ரொம்ப டயர்டாகி படுத்து தன்னை அசந்து திரும்பி பார்க்கும்போது அந்த கொக்கோ கோலா பாட்டிலில் இருக்க தண்ணி மட்டும்தான் இருக்கும், நீங்கள இருக்க மாட்டார். எங்கே போனார்? மாய கண்ணை மாதிரியே மறைஞ்சிட்டாப்ல. கடைசியாக கிளைமேக்ஸில் அந்த நீக்ரோ யார் அப்படிங்கிறத ஒரு ஸ்டில்லை காட்டி அந்த கேரக்டரை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கேரக்டர், ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 10-15 கேரக்டரில் வந்து தியாகத்துக்கு அந்த நீக்ரோ கேரக்டர் தான். அந்த கருப்பனை தான் இவங்களை தூக்கிக்கிட்டுலாம் வருவான். தூக்கிட்டுலாம் வரும்போது ஜீசஸை பார்க்கலாம், அந்த கால்லெல்லாம் அடிபட்டிருக்கும். எல்லாமே வந்து ஒன்று சைத்தானை பார்க்கலாம், அடக்கி ஆள்றவனை பார்க்கலாம், இல்லைன்னா ரோல்ஸ் ராய்ஸில் ஏற்றிட்டு போய் சிட்டியில் விட்டுட்டு போகிறவங்க ஒருத்தனை பார்க்கலாம். அங்கே ஒரு ஹோட்டல் வச்சுருப்பாங்க, அவங்களாம் தேவதூதன் மாதிரி முடியெல்லாம் வெட்டி விட்டு அவனை திருப்பி இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு அவங்க பாடுபடுவாங்க. கேரக்டர்ஸே தேவதூதர்கள், சைத்தான்கள், அடக்கி ஆள்றவங்க, அடிமைகள்.
இயக்கத்தில் இருக்க இந்தியாவில் இருக்கவங்க ஏக்கத்தில் இருப்பாங்க, புருஷன் எங்கே போனான்னு தெரியாமல். ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் லைனில் ஒப்பிட முடியாது ஷார்ட்டெல்லாம். இன்னொரு விஷயம் வந்து உலகத்தில் ரொம்ப கர்ண கொடூரமானது வந்து பிரிகிறது. அந்த பிரியும் போது ஒருத்தவங்க விட்டு நீங்கள் பிரிகிறீங்கன்னா அந்த பிளேஸ்மெண்ட்டில் அந்த சேரில் இன்னொருத்தவங்க உட்காரணும். வேறு யாராவது உட்கார வச்சிடும் மனசு. எவ்வளோ நண்பனாக இருந்தாலும் எவ்வளோ லவ்வராக இருந்தாலும் அந்த சேரில் வேறு யாராவது உட்கார வச்சிடும், காலம் உட்கார வச்சிடும். ஆனால் இங்கே யாருமே இல்லை அதில் உட்கார வைக்கிறதுக்கு. அந்த ஆடும் மனமும் அடக்கி ஆளுறவங்களை தவிர யாருமே இல்லை. அப்போ என்ன, ஒரு மரஞ்செடி இருந்தால் கூட மரத்துக்கிட்ட பேசிக்கலாம், ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம். யாருமே இல்லாமல் அந்த தனிமை எவ்வளோ நாசிப்படுத்துது, எவ்வளோ டேமேஜ் ஆகிடுது. கிட்டத்தட்ட இவரோட வந்த ஒரு கேரக்டர் மென்டலாகவே ஆகிருப்பான். அவனுக்கு காணல் நீர் மாதிரி காணல் கட்டடம்லாம் தெரியும், ரவான் கட்டடத்தை பார்த்த மாதிரி தெரியும். ஆனால் அந்த நீக்ரோ போவாத அப்படின்னு சொல்லுவான், அது பொய். அதே மாதிரி தண்ணியை பார்ப்பான் அந்த பையன், பிருத்திவிராஜோட வந்த பையன். அதுக்காக வந்து இது தண்ணி கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறது. பாலைவனத்தை பற்றி அத்துப்படியான ஒரு மாபெரும் தேவதூதன் மாதிரி அந்த நீக்ரோவை காட்டியிருப்பாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னா, இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சியும் கடவுள் நம்பிக்கை இறை வணக்கத்தை செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கே யோசனை, இதுவும் கடவுள் செஞ்சது தானே, இறை வணக்கம் பண்ணுறாங்களேன்னு நினைக்கலாம். வேற யாரை நம்புறது? வேற யார் வழியே கிடையாது, இறைவனை தவிர வேற யாரையுமே நம்ப முடியாது. ஒருத்தன் என்லைட் ஆகிறான்னா ஆடு மாடு மேய்ச்சவன்லாம் என்லைட் ஆயிருக்காங்க. இது கிருஷ்ணன் ஆடு மாடு மேய்ச்சது அப்படின்னு நான் நினச்சி பார்த்துருக்கேன். தனிமை இவங்களை அதை பக்குவப்படுத்திடுதுன்னு. உண்மையிலே வந்து இது மாதிரி வெற்றி இடத்துல ஒருத்தன் தனிமையாக நின்று ஃபேஸ் பண்ணிட்டான், மென்டல் ஆகாமல் தைரியமாக நின்றுட்டான்னா அவனே ஞானவான் தான். சினிமாவுக்கு ஞானத்துக்கெலாம் சம்மந்தம் இல்லைன்னா சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் இந்த பூமியில் இருக்க எல்லா பொருளோடையும் எல்லா மனுஷனோடையும் எல்லா சம்பவத்தோடையும் ஞானமும் சம்மந்தப்பட்டிருக்கு. இது ஒரு பார்ட்டாக பார்த்தோம்னா, ஒரு பார்வையில் பார்த்தோம்னா இதுவே ஒரு பெரிய ஞானத்தை கற்றுக் கொடுக்குற படம் தான். ஆசை படுறது அறியாமை இன் விளைவாக 1980, 90, 2000 வரைக்கும் கூட இருந்துச்சு. 2000 வரைக்கெல்லாம் இல்லை, ஜனங்க ஐடி ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. 70லேருந்து 90 வரைக்கும் நிறைய பேர் மிஸ் ஆகியிருக்காங்க. எத்தனை பேர் அட்ரஸ் தெரியாமல் போயிட்டாங்க. எத்தனையோ தாய் தந்தையர் அம்மா தன் மகனை பார்க்க முடியல அப்படிங்கிறது, அண்ணனை பார்க்க முடியலன்னு தங்கச்சின்னா அதை மறந்துட்டு செத்தும் போயிட்டாங்க, அவங்களே செத்து போயிட்டாங்க. அதை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கடுமையான ஹார்ட் ஒர்க்கை தூக்கி பிருத்திவிராஜ் போட்டிருக்காரு. இந்தியாவில் இருக்க நடிகரில் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் அதெல்லாம் செய்ய முடியும். ஒரு 5 கை உள்ளார அது அடங்கிடும், 5 விரல் உள்ளார. இது மாதிரிலாம் யாரும் தன் உடம்பை வருத்திக்கிட்டு அவ்வளோலாம் செய்ய முடியாது. இதில் வேடிக்கை என்னென்னா, சுற்றி இருக்க எல்லா சினிமா டெக்னீஷியனும் பிருத்திவிராஜாவே வாழ்ந்திருப்பாங்க. அப்போ தான் ஸ்க்ரீனில் பிருத்திவிராஜா பார்க்க முடியும். அவர் ஒத்துழைப்பு இருக்கட்டும், மற்றவங்களும் அவ்வளோ உழைச்சிருக்காங்க. இல்லைன்னா அந்த பிருத்திவிராஜா பார்க்க முடியாது. ரொம்ப செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தவங்க யாரும் எந்திரிக்க முடியாதபடி பண்ணிட்டாங்க. அவ்வளோ கஷ்டத்துலையும் கடவுளை தவிர வேறு வழி கிடையாதுங்கிற மாதிரி அந்த இறை வணக்கம் அதை பாட்டுக்கு அதை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. எல்லா ஷாட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சார், மேக்கிங் ரொம்ப வருஷமாக எடுத்திருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப
இந்த படத்துக்கு எடுத்து தாங்க ஆகணும். நம்ம தமிழ் ஃபிலிமில் வந்து சும்மா சாதாரணமாக கேமரா தூக்கிட்டு மலை சைடு போயிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க, அதுவும் ஹிட் ஆகுது. மொழியெல்லாம் இதில் பிரச்சனையே கிடையாது. டைட்டானிக் ஓடுது. நீ நல்ல படத்தை கொடுத்தீங்கன்னா பார்க்க ஜனங்க ரெடி, நீ ரெடியா? அதான் கேள்வி. நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த மொழியெல்லாம் மொழி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, பிரதேசம் கடந்த படம் இது. இது வந்து ஒரு பிரதேசம்லாம் கிடையாது, இது ஒரு எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்ட படம். மனித வாழ்க்கையில் இதை தாண்டி தான் இப்போயே நம்மளுக்கு தெரியுது. அப்போ அந்த காலத்தில் கப்பல் கப்பலாக அடிமைகள்லாம் போனாங்கல்ல, அவங்க கதையெல்லாம் யார் சொல்கிறது? அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. காலங்கிற பெரிய ஞாபக மறதி நோயில் காலம் மறைச்சிருச்சு, யாரும் எழுதி வைக்கலை. ரொம்ப குறைச்சதான் அடிமை வியாபாரத்தில். அடிமை வியாபாரம் வந்து மகா கர்ண கொடூரமானது. ஜாதி துஷ்பிரயோகம், இன துஷ்பிரயோகம், நிற துஷ்பிரயோகம், பிரதேச துஷ்பிரயோகத்தை விட ரொம்ப மோசமான துஷ்பிரயோகம் என்ன அடிமை வியாபாரம் தான்.
ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலாமா சார்?
நிச்சயமாக கொடுக்கலாம், நிச்சயமாக கொடுக்கலாம். பிற மொழி படங்கள் கொடுக்குறத இது கொடுக்கலாம். ரொம்ப லென்த்தி நிறையா இது பண்ணணும். சாங்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம ஆஸ்கருக்கு அனுப்புவாங்க, நிச்சயமாக அனுப்புவாங்க. அதுக்கு தகுதியான படம் தான் இது. ரொம்ப நிச்சயமாக 100% 100% கொடுத்து தான் அவங்க மனசாட்சி ஒத்துக்காது.
நேஷ்னல் அவார்டெலாம் கிடச்சிருமா சார்?
நீங்கள் வந்து இது மொழி, இது கேரளா, நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு வடநாட்டுக்காரவங்க சொல்கிறாங்க. அந்த கதையெல்லாம் நடக்க முடியாது. அவங்க மனசாட்சி அவங்களே தூங்க மாட்டாங்க, சொல்ல முடியாது. இந்த வருஷத்தில் இதை விட பிரம்மாண்டமான படம் வந்துச்சுன்னா காலம் எதிர்காலம் ரொம்ப ரகசியமாக இல்லை இருக்குது. அப்போ எது கொடுக்கறது? ஆனால் இப்போ பார்த்த வரைக்கும் இந்த படத்துக்கெல்லாம் கொடுத்தாதான் நிச்சயமாக கொடுப்பாங்க.